அனைத்து நல்லவங்களுக்கு வணக்கம் நானுங்களை ரவிக்குமா ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் மனசை விட்டு சொல்கிறேங்க ஒரு சில நாள் கண்டென்ட்டே கிடைக்காம தடுமாறுவேன் கண்டென்ட் இல்லாதனால ஆனால் இன்று பார்த்தோம் அப்படின்னா எந்த கண்டென்ட்டை சொல்கிறது எதை அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறையா அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா பாருங்கள் இந்தியா இஸ்ரேலுக்கு ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் ட்ரோனு வந்து கொடுத்துருக்குறாங்க ஒரு இருபது பக்கம் கொடுத்துருக்காங்க அது பெரிய ஒரு வாத பொருளாக கிடைப்பிருக்கிறது இனப்பட இந்தியா கொடுத்துருக்குன்ற மாதிரியான செய்திகள் வர தொடங்கிவிட்டது ரெண்டாவது ஈரானுக்குள்ள இதுவரை இல்லாத ஒரு பிக் எக்ஸ்ப்ளோசிவ் பெரிய அளவுக்கான வெடிப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அர்ஜென்டினா உதவியால் ஈரா ஈரான் வெனிசுலாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கார்கோ விமானத்தை பிடிச்சிட்டு போயிட்டு அமெரிக்காவில் வச்சுக்கிட்டாங்க அர்ஜென்டினா பெரிய உதவி செஞ்சுருக்காங்க ஈரானுக்கு பயங்கரமான கோபம் இது இல்லாமல் யுத்தத்தை வந்து தொடங்கிட்டாங்க ஹெஸ்புல்லா தரப்பில் இருந்து பெரிய ஒரு தாக்குதல் ஈரானுக்குள்ளார ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க ஏழு பேர் படுகாயின் ஐயோ நிறையா சொல்லிகிட்டே போனோம் அப்புறம் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க முதல்ல நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம் அந்த அளவுக்கான தகவல்கள் என்னால் பிரிச்சு பிரிச்சு சொல்லவே முடியாது நம்ம நேர விஷயத்துக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் போல போகணும்னு புலக்க போறோம் எல்லாத்தையும் நம்ம கண்டன்ட்டு ஸோ விடியோக்குள் போகிறதுக்கு நீங்க நம்ம சேனல் பண்ணலாம் மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க வீடு போகலாம் முதல்ல நம்ம இந்தியா தகவலை பார்த்துடலாம் காரணம் என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் இதை பரபரப்பா பேசுவாங்க ஆக்சுவலா ஒரு நாள் முன்னாடி நடந்த தகவல் நான் உங்ககிட்ட நேற்றைய தகவல் வேற போட்டதுனால இன்று நம்ம இதை பற்றி விவாதிக்க வேண்டியது ஒரு கடமையாக தார்மீக கடமையாக இருக்கிறது இந்தியா ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் யூஏஇ இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க எத்தனை கொடுத்துருக்குறாங்க ஒரு இருபது கொடுத்துருக்குறாங்க இதற்கு ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதாவது இனப்படுகொலை நிகழ்த்துகின்ற இஸ்ரேலுக்கு இந்த மாதிரி சமயத்தில் வந்து இஸ்ரேல் இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கலாமா ஏற்கனவே அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட இருந்து இதுவரை இந்தியா நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க ஆக்சுவலாக இந்த தகவலை நம்ம எப்படி பார்க்கலன்னா ரெண்டாயிரத்தி ப பதினெட்டில் ஹைதராபாத்தில் அதானியோட குரூப்ஸோடு சேர்ந்து ஓப்பன் பண்ணுறாங்க அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸும் இஸ்ரேலினுடைய ஹெல்பிட் சிஸ்டம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க ஒரு பதினஞ்சு மில்லியனுக்கான வெப்பனை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க ஸோ அப்போ போடப்படுகிற ஒப்பந்தங்கள் என்ன அப்படின்னா அவங்க பெரிய அளவுக்கு ஃபேர் பார்ட்ஸில் இருந்து டெக்னாலஜிக்கல் ஓரியன்டாக எல்லாமே கொடுத்துடுவாங்க இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி யார் கொடுக்கணும் இஸ்ரேலுக்கு கொடுக்கணும் அப்படி இல்லையா இஸ்ரேல் வந்து சேல்ஸுக்கான கொட்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னா மற்ற நாடு கொடுத்துடலாம் அப்படி இல்லையா அதானி குரூப்ஸும் சரி இந்தியானுடைய ஒப்புதலோட அதே ரேட்டுக்கு வேறு எங்கேயாவது கொடுக்கலான்னாலும் கொடுக்கலாம் ஆனால் அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா இஸ்ரேல் விருப்பம் படும் பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இஸ்ரேலுக்கு தான் கொடுக்கணுன்ற அடிப்படையில் எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க ஹைதராபாத்தில் சரி இப்போ வந்து பாலஸ்தீன தரப்பில் ஒரு ஷேம்ஃபுல் நடவடிக்கை நீங்கள் இஸ்ரேலுக்கு இந்த மாதிரி சமயத்தில் ஒரு இனப்படுகொலை நிகழ்த்திக்கிற இந்த மாதிரி நிகழ்வில் ட்ரோனை வந்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்ப்புகள் கிளம்பு இருக்கிறது அதை தாண்டி இங்கே அதானியோட குரூஸும் சரி இல்லை இஸ்ரேலினுடைய ஹெல்மெட் அப்படின்ற நிறுவனம் போடப்படுகிற ஒப்பந்தங்களில் பிரதான கொள்கையில் ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் வேறு வழியே இல்லாமல் இஸ்ரேலுக்கு அப்படின்ற அப்படின்றமான ஊடகங்கள் ஒரு சில தகவல்கள்லருந்து சொல்லியிருக்கிறாங்க சரி இது அடிப்படை வாதத்தையும் தாண்டி இது போடப்பட்ட அக்ரிமெண்ட்டை மீற முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் இன்று பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க ஏன்னா நிறைய பேர் புதுசாக கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் இது ஒரு நாளைக்கு முன்பு சொன்ன தகவல் இதுக்கப்புறம் மெல்ல ஒன்று ஒன்றா கசிய ஆரம்பித்து விடும் ஏன்னா தேர்தல் சமயம் அல்லவா இனியும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க அதனால் இது எல்லா நியூஸும் நீங்கள் முன்னாடி தெரிஞ்சுக்கோங்களேன் அதனால் இந்த ஒரு தகவலையும் பிரதானமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க இஸ்ரேலுக்கு இந்தியா ட்ரோன்களை கொடுத்துள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க சரி அடுத்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்னென்னா கருங்கடல் பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் ரஷ்யானுடைய போர்க்கப்பலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ரஷ்யானுடைய போர்க்கப்பல் அப்படின்னா இந்த கேசர் குனிகோவ் அப்படின்ற போர்க்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஒரு இறந்த போர் ஒருத்தரோட பேர் வைத்திருக்கிறாங்க இந்த கேஷர் குனிகோ இது பெரிய அளவுக்கு ரஷ்யானுடைய லேண்டிங் ஷிப் அதாவது போர் கப்பல்களில் ஒரு லேண்டிங் ஷிப்பாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இது பெரிய இழப்புகள் என்று சொல்லப்படுகிறது உக்ரைன் தரப்பிலிருந்து ஒரு துல்லிய தாக்குதல் வெடி மூலிமா நாங்கள் அகழ்த்தியிருக்கிறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் ஐம்பது பேர் பக்கம் இறந்துட்டாங்க தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது ஆனால் ரஷ்யா தரப்பில் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது டேமேஜ் ஆகிருக்கிறது ஆனால் இழப்புகளை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை ஆனால் ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டுருக்கு மேபி இன்னும் ரெண்டு ஒரு மணி நேரத்தில் கன்ஃபார்ம் ஆகிடும் உங்களுக்கு நாளைக்கு நான் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் நான் பேசுகிறேன் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது பாதி அதில் பேச வேண்டிய நிகழ்வாக இருக்கிறது அப்போ நான் உங்கள் சொல்லிடுறேன் ஆனால் இது பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுகிறது மற்றொரு போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது உக்ரைன் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம அடுத்து என்னென்னா ஈரான் ஈரான்கிட்ட கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் இப்போ நினைப்பீங்க என்னப்பா இஸ்ரேலுடைய விஷயம் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் ஏன்னா ஈரானில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே நான் உங்களுக்கு இரண்டு வரைபடங்கள் பாட்டுவேன் ஒன்று மார்க் மாதிரி போட்டிருக்குல்ல அந்த இடத்துல பெரிய ஒரு பிக் எக்ஸ்ப்ளோஷியூ இன்னொரு வரைபடம் என்னென்னா கோடு வந்து ஜிக் ஜிக் ஜிக்குன்னு இருக்குல்ல அது எஸ்டிமேஷன் ரோடு இந்த செவப்பு கலர் லைன் இருக்குதுல்ல இதுதான் கேஸ் பைப் லைன் இந்த கேஸ் பைப்லைனில் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷனை துண்டிக்கப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பிக் லவுட் எக்ஸ்போஷியோ ஃபஸ்ட்டு ஈரான் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா ஏதோ ஒரு டேரைஸ் தாக்குதலில் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாங்க அதுக்கப்புறம் என்னென்னா இல்லை இல்லை இது அங்கே ஏதோ மின்கசின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் இது ஈரான் தரப்பில் நிறைய மாகாணங்கள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது டோட்டலாகவே கேஸ் கனெக்ஷன் இல்லாமல் இருக்காங்க ஈரானில் இப்படி ஒரு நிகழ்வு இதுவரை நடந்ததே இல்லை இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா என்ன சமீபத்தில் ரஷ்யாவில் பார்த்திங்க அப்படின்னா உக்ரைன் இஷ்யூவுக்கு அப்புறம் அங்கங்கே இது மாதிரி வெடி விபத்துக்கள் அங்கங்கே தீப்பத்தீரிகிறான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டேங்கிறது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல யாரால் ரஷ்யாவால் இது வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல ஆனால் இது மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது சமீபத்தில் அமெரிக்கானுடைய சிஏஏ முன்னாள் தலைவர் கூட என்ன சொன்னார்னால் என்ன தெரில மனசு வெதியும் போய் சொல்லிட்டாரன தெரில பெரும்பாலும் இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் சிஏஓவுக்கு தொடர்பு இருக்கா பெரும்பாலும் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னா உலகளாவிய அளவில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் சிறு சிறு அசம்பாவிதங்கள் திடீர்னு இப்போ அமெரிக்காவுக்கு ஒத்து வரல அப்படின்னா யாருமே கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் நடக்குதே அதற்கு சிஏஓவுக்கு ஏதாவது தொடர்பு படுத்தி பேசலாமன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ட்ரம்ப் அவர்கள் சொல்லும் போது ஏங்க உலகத்தில் முக்காவாசி நிகழ்வு நடக்கிறதே எங்கள் தாங்க காரணம் அவங்க எல்லனாவே உலகத்தில் முக்காவாசி பேர் நிம்மதியாக இருப்பாங்கன்ற மாதிரி ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்கிறாரு ஸோ இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அதுக்கான தார்க்கமும் தார்பரியமும் நம்ம புரிஞ்சிக்கலாம் நம்ம என்ன நிகழ்வு நடந்திருக்கோம் அப்படின்றது எப்படி நடந்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்கலாம் ஸோ இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா அர்ஜென்டைனாவில் இருந்து வெனிசுலாவுக்கு ஒரு கார்கோ விமானம் ஒன்று ரெகுலராக போயிட்டு வருது வெனிசுலாவுக்கு இந்த கார்கோ விமானத்தை யார் சேல்ஸ் பண்ணுறதுன்னா ஈரான் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க வெனிசுலா என்ன பண்ணுறாங்கன்னா அப்பப்போ ஆயுதங்களை மீதி எல்லாமே ஏற்றுமதி பண்ணுறது அது இல்லாமல் ஈரானுடைய முக்கியமான ஐஆர்ஜிசியோட கமாண்டர்களை கொண்டு போகிறது ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய வீரர்களை இந்த கார்கோ விமானத்தில் கொண்டு போகிறது எல்லாமே அர்ஜென்டினாவோட உதவியோட இதுக்கு முன்னாடி போயிட்டுருந்தாங்க அர்ஜென்டைனா தான் இப்போ ஜாவீர் மெலே அவர்கள் என்ன பண்ணிட்டார் இப்போ டோட்டலாகவே மாறிட்டார் அமெரிக்காவின்னு செல்ல பிள்ளையாக மாறிட்டார் இல்லையா அதனால் வெனிசிலாவுக்கு எதிரியாக மாறிட்டார் அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையாதனால இணையாததினால எதிரியாக மாறினதுனால இப்போ அமெரிக்கா வந்து பாருங்க அர்ஜென்டீனாகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேள்வி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூன்று நிகழ்வு நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இதே எம்பசி அதாவது அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய எம்பசியில் ஒரு தாக்கல் நடத்துனாங்க ஈரான் வந்து ஐஆர்ஜிசி தொடரக்கூடிய ஒரு நபர்கள் முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்க அதேப்படி டெகரனில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஜூஸ் கம்யூனிட்டி பெருமளவுக்கு வாழுகின்ற அர்ஜென்டினா மீது இன்னொரு தாக்கல் கொண்டு நடத்தினாங்க அதில் எண்பத்தி ஆறு பேர் வந்து உங்களோட மீதி முந்நூறு பீப்புள் மேலே நிறைய பா நிறைய காயமடைஞ்சிருக்காங்க இந்த மாதிரி உங்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை நிறைய புரட்டி பார்க்கும்போது நிறைய அசம்பாவிதங்களை வெனிசிலாவோடு இணைந்தோ தெரிந்தோ தெரியாமலோ ஐஆர்டிசியோட ரெவல்யூட்டரி கார்டு உங்கள் ஆட்டில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னோன்னே ஜாவிட் மெல்லையோட கண்கள் இப்படி தொடர்ந்துருச்சு ஆஹா எந்தளவுக்கு நடந்திருக்கிறதா அப்படின்னு ஒரு பொங்கி எழுந்துட்டார் மனுஷன் சரி இதோடு விட்டாங்களா விடல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் பர்டிகுலர் இந்த கார்கோ ஷிப்பு எம்ஸ்டார் ரிசர்வ் அப்படின்ற ஒரு இந்த கார்கோ ஷிப்பை பேன் பண்ணுறேங்க எதுக்காக அப்படின்னாங்கன்னா ஓவராலாக ஆயுதங்களை இலிகலாக அர்ஜென்டினா வழியாக வெனிசுலா கொண்டு போகிறாங்க அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சி எங்களுடைய அமெரிக்கா மூலிமா நாங்கள் பேன் பண்ணுறோம் அந்த மாதிரியான விமானங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் திறந்தனதுக்கப்புறம் இருக்கலாமா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டவுன்னே ஜா அவர்களோட கண்கள் அர்ஜென்டினாவோட அதிபரோட கண்கள் இப்படி திறந்து விடுதாஹா எனது அருமை நண்பர் அமெரிக்காவுக்கு துரோகம் செய்துவிட்டு வெனிசுலா இப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு இந்த விமானத்தை நேராக கொண்டு போய் எங்கே இருக்கிட்டாங்க அமெரிக்காவில் நிறுத்திட்டாங்க கரெக்டாக அமெரிக்காவுடைய கோர்ட்டுமே என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க இழுத்து கட்டுங்கள் இந்த வெனிசுலாடைய கார்கோ விமானத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க இல்லை ரெண்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்தலாம் நம்ம ஒரு விமானத்தை மட்டும்தான் இவங்க பிடிச்சிருக்காங்களா அப்படின்னாங்கன்னா ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவ்வளோ தடைகளுக்கு அப்புறமும் அர்ஜென்டைனா ஒரு சில சமயத்தில் அமெரிக்காவில் போயிட்டு இறங்கிட்டு அதுக்கப்புறம் வெனிசுலா போகும் இத்தனை நாள் அமெரிக்கா அமைதியாக இருந்துட்டு என்ன அர்ஜென்டினோட உதவி இல்லாமல் நம்ம பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அப்படியே அமைதியாக பல்லு கடிச்சிருந்தாங்க இன்றைக்கி அர்ஜென்டினா முழுசாக மாறினோன்னே இங்கே ஒன்று அங்கே ஒன்று பிடிச்சிக்கிட்டாங்க வெனிசுலா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க வேணும்னா சொல்லுங்கள் நாங்களே கொடுத்துட்றோம் இந்த மாதிரி திருடியா திருடி பிழைக்காதீங்கன்ற மாதிரி வெனிசுலா தரப்பில் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க இது இரண்டாவது சம்பவம் மூன்றாவது சம்பவம் என்ன அப்படின்னா ஈரான் இன்றைக்கி ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் ஒன்று டெஸ்டிங் எடுத்திருக்காங்க அதாவது அவங்களுடைய போர் கப்பலில் இருந்து எழுநூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே தள்ளி தாக்குதல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் நாங்கள் இலக்குகளை குறிவைத்து தாக்கல் நடத்தியிருக்கோம் யாருமே இடைமறித்து தாக்கல் நடத்த முடியாது இது எங்களுக்கான பிரதான வெற்றி குறிப்பாக இந்த தாக்குதல் எதற்காக என்றால் சமீப காலமாக ஒரு சில பேச்சு அட அரசல் புரசலாக அடிப்படுகிறது ஈரானுடைய போர்க்கப்பலை தாக்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி நீங்கள் மனிதர்களால் கூட நினைத்தீர்கள் என்றால் உங்களை நாங்கள் தாக்கல் நடத்தி முடித்து விடுவோம் பி கேர்ஃபுல்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க சரி இப்போ நம்ம முக்கியமான நிகழ்வுகளை உள்ள என் போகிறோம் நசரல்லா அவர்கள் யார் அப்படின்னா எஸ்போலானுடைய தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய பிரதான கோரிக்கை என்ன அப்படின்னா நாங்கள் முழுசாக முடிச்சிடுவோம் ஆ காலி பண்ணிடுவோம் அவ்வளோதான் இந்தா பிடிச்சிட்டோம் அதான் பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இன்றைக்கி காலையில் கூட சின்வார் அவர்களை வந்து சுற்றி வளைக்கப்பட்ட வீடியோ பதிவு அப்படின்லாம் வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருந்தாங்க கடைசியில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடியோ பதிவானால் இல்லை அவர் ஏற்கனவே இருந்துட்டு போன பதிவு எங்கே எந்த பாத்ரூம் யூஸ் பண்ணார் எங்கே சமையல் செஞ்சார் என்னெல்லாம் பண்ணார் ஒரு வீடியோ பதிவை போட்டு தோ வந்து விட்டோம் நெருங்கி விட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்றைக்கி இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க சரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா உங்கள் ஃபெயிலர் நீங்கள் ஒத்துக்கோங்க இது வரைக்கும் நீங்கள் உங்களோடய பிரிகேடை இழந்தது ஆறு ஏழு எட்டுக்கு மேலே உங்களுக்கான பிரிகேடு இழந்திருக்கீங்க பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கீங்க இதுக்கப்புறம் எங்களோட தாக்குதலில் எவ்வளோ இழப்புகளை சந்திக்க போகிறீங்க எங்களோடய யுத்தத்தை நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எட்டு நிலைகள் நான் ரெட்மார்க் போட்டு டார்கெட் வச்சுருக்கேன் பற்றியா இந்த நிலைகள் மீது எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய ஒரு தாக்குதல் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எங்களுடைய நார்த்தன் பகுதியில் ஹிஸ்புலாவுக்கு பக்கத்தில் அதாவது மேலே லெபனானு கீழே ஒருத்தர் இறந்து போயிட்டார் ஏழு பேர் வந்து படுகாயமடைந்திருக்கிறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க ஸோ இந்த தாக்குதலுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருனா அவ்வளோதான் எங்களை வாருக்கு கூப்பிட்டாங்க எங்கள் மீது தாக்கல் நடத்திட்டாங்க இதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிவிட்டு இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க இஸ்ரேல் தரப்பில் இருந்து இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலே லெபனானுக்குள்ளே நிகழ்த்தியிருக்காங்க இன்றைய வரைபட நிகழ்வுகள் கூட கடந்த ரெண்டு மூணு நாளில் தாக்கல் நடத்ததை விட இன்று நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதலில் பெரிய ஒரு இழப்புகள் என்று இஸ்ரேல் தரப்பில் சொல்லப்படுகிறது நான் லெபனான் தரப்பில் சொல்லலை ஸோ இரண்டு தரப்பும் மாறி மாறி நடத்தப்படுகிற தாக்குதலில் மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று ஊடகங்கள் சொல்லப்படுகிறது நாளை அதற்கான முழுமையான தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம இந்த பதிவில் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா இத்தனை நாள் எஸ்புல்லா தரப்பில் லெபனானில் இருக்கக்கூடிய எஸ்புல்லா தரப்பில் இருக்குது கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க சும்மா சொல்லிட்டு தான் இருந்தாங்க அப்பப்போ சின்ன சின்ன தாக்கல் நடத்துகிறாங்க பட் இந்த தாக்குதல் பெரிய அளவுக்கான தாக்கலை எடுத்துக்கலாம் அடுத்து நம்ம காசா பகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன அப்படின்னா இந்த வரைபடத்தில் பாருங்கள் இப்போ ரஃபா எல்லை பகுதி இந்த செவப்பு கலர் போட்டிருக்கு இல்லையா சமீபத்தில் இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த ரஃபா பகுதிக்குள்ளே பாருங்கள் இந்த பார்டர் பகுதியில் இந்த ஒன்லி இவங்க மட்டும்தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க எந்தெந்த பகுதியில் எங்கே எங்கே தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது தெல்ல தெளிவாக தெரிகிறது ஸோ இந்த தாக்குதலில் முறியடிப்பதற்கு முறியடிக்கிறதுனா நாளைக்கு ஏதாவது நம்ம பகுதியில் உள்ளே விழுந்து வெடித்தா என்ன பண்ணுறதுனால தான் நேராக எகிப்து தனது எல்லை பகுதியில் ஆயுதங்களை குவித்து வச்சுருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் ஸோ இந்த இழப்புகளை பொறுத்த வரைக்கும் யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை கொள்கையினுடைய தலைவர் ஜோஷப் போரர் அவர்கள் அந்த மக்கள் எங்கே போவாங்க எங்கே இருப்பாங்க ஒரு இடத்துல சேஃப் இல்லைன்னு இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறீங்க அந்த இடத்துலையும் தாக்கல் நடத்துறீங்க இன்னொரு இடத்துல சேஃப் இல்லைன்றீங்க அந்த இடத்துல தாக்கல் நடத்துறீங்க இன்டர்நேஷ்னல் லா என்ன பண்ணுறாங்க அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க எல்லாமே யாருமே தடுக்காமல் இருந்தால் எப்படி அப்படின்ட்டு யூரோப் யூனியன் தலைவர் ஜோஷப் போரல் அவர்கள் பொங்கி எழுந்திருக்கிறார் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க இஸ்ரேல் இஸ்ரேல் நடத்துவது மிக தவறு அப்படின்னு யூரோப் யூனியன் சார்பாக சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக அந்த ரஃபா பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக த த நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் பெரிய அளவுக்கான இழப்புகளை இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இஸ்ரேல் காசா தரப்பிலிருந்து தொடர்ந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்கன்றதில்ல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதை தாண்டி இஸ்ரேலுக்கான இழப்புகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அம்மாஸ் தரப்பில் இன்றைக்கி இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க மனிதாபிமானமே இல்லாமல் எங்களுடைய மருத்துவமனைகள் மீது கான்யூனிஸ் பகுதியில் தொடர்ந்து அவங்க தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க இது வேறு விளைவில் சந்திக்கும் நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கையெல்லாம் பண்ண மாட்டோம் ஃபைனலாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க ஆனால் அபாஸ் அவர்கள் பாலஸ்தீனத்தினுடைய தலைவர் பேச்சுவார்த்தையை கொண்டு வாங்க அமைதியை ஏற்படுத்துங்க நெக் கண்டிஷனில் இருக்கீங்க சீக்கிரமாக நம்ம அமைதி ஏற்படுத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கொஞ்சம் டைட்டான ஒரு சுச்சுவேஷன் தான் விட மிக ஒரு முக்கியமான நிகழ்வுங்க துருக்கி அதிபர் எரடகன் அவர்கள் எகிப்தோட தலைவர் எல்சிசி அவர்களை வந்து பார்க்க போயிருக்காங்க இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளுங்க என்ன திடீர்னு இந்த அளவுக்கு போய் பெறங்கிருக்கிறாங்க அது சமீபத்தில் ரஃபா எல்லை பகுதியில் இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தும் போது திடீர்னு எரடகன் அவர்கள் போயிட்டு எல்சிசி அவர்களை சந்திப்பது மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது ஆக்சுவலாக இந்த ரெண்டு நாடுகளோட உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இவங்க ரெண்டு பேரும் துருக்கியனுடைய லீடர் எரடகன் அவர்களும் சரி அப்போதைய எகிப்தோட பிரசிடெண்ட் ஓசின் முபாரக் அவர்களும் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் தாங்க இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் என்னென்னா எங்களோட முஸ்லீம் பிரதர்வுட் கம்பெனி நாடு அது இல்லாமல் எங்களோட ஏர்போர்ட் எல்லாமே வந்து எங்களோடய செகண்ட் கண்ட்ரியை யார் அப்படின்னா எகிப்து தான் அப்படின்னு யார் சொன்னது துருக்கியோட அதிபர் இரடகன் அவர்கள் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு தேர்தல் வருது அந்த எல்சிசி என்ன பண்ணுறாரு இந்த மொபாரக்கனுடைய ஆட்களை ஒரு சில நிறைய இவர் எதிர்த்து போராட்டம் பண்ணுறவங்க இந்த மாதிரி செய்கிறவங்களாம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பெரிய ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க அதில் நிறைய மக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள் அப்படி போகிறனால ரெண்டாயிரத்தி பதினாலில் இரடகனவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க இப்போதைய நிலைமைக்கு மிகப்பெரிய ஒரு டிக்டேக்டர் சர்வதிகாரி யார் அப்படின்னா எல்சிசி அவர்கள் தான் அப்படின்னு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க இப்போ ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாலில் அதே அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாலில் எகிப்து சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய அளவுக்கு துருக்கிக்கு எதிராக யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு ஓட்டு ஒன்று போடுறாங்க இது மாதிரி துருக்கி மிகப்பெரிய இனப்படுகொலை செய்திருக்கிறது அன்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் துருக்கி வந்து இவங்களை எல்சிசி அவர்களை இதுக்கப்புறம் எங்களுக்கான உறவுகளே கிடையாது அங்கே நடப்பது வந்து ஜனநாயகமே கிடையாது அதனால் அதில் ஒரு நாடே இல்லை அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் எகிப்தில் பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போது துருக்கியினுடைய மக்களை இவங்க இலீகலாக எங்கள் நாட்டுக்குள்ளே ஸ்பை வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பிடித்து வைக்கிறாங்க இந்த மாதிரியான உறவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எகிப்து துறைக்கு வந்து லிபியா சிரியா பிரச்சனையில் கொஞ்சமாக டைபிளிக் விஷயமாக வந்து பேச ஆரம்பித்தாங்க பட் இந்த ஒரு நிகழ்வை எப்படி பார்க்கலாம்னா மேபி துருக்கி தரப்பிலிருந்து எகிப்துக்கிட்ட ஏதாவது ஒரு ப்ரெஷரை கொடுங்க இந்த பக்கம் வர விடாது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நேற்று வரை எதிரியாக இருந்த துருக்கி இதே மாதிரி தான் சவுதி அரேபியாவும் துருக்கியும் ரொம்ப எதிர் புதிரமாக இருந்தாங்க ஆனால் அங்கே ஒற்றுமை நிகழ்ச்சியது அதே மாதிரி இன்றும் பார்த்தீங்கன்னா துருக்கி திடீர்னு இந்த பக்கம் எகிப்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவது மிகப்பெரிய ஒரு அரிதான் நிகழ்வு ஐ திங்க் உங்களுக்கு அடுத்த நிகழ்வு போகணும்னு தோணுது நான் பேசும்போது தெரியுது ஃபைனலாக அப்படியே நெருங்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லியிருக்கிறார் தொண்ணூத்தஞ்சு பில்லியன் பணம் வந்து கொடுத்தாங்க இல்லையா நல்ல வேலை அமெரிக்கா வந்து வேறு ஒரு கிரகத்தை வந்து கண்டுபிடிக்கலை அந்த கிரகத்தில் மனிதர்கள் சப்போஸ் இருந்தாங்கன்னா அங்கேயும் ஃபண்டு கொடுக்க பார்க்குவாங்க உலக எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அமைதி ஏற்படுத்துகிற பேரில் அங்கேயும் ஃபண்டு கொடுப்பாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க ஐயா நீங்கள் ஓகே இல்லை நாங்கள் கொடுத்துருக்க மாட்டானுன்ற தகவலையும் இந்த எல்லாம் அடிஷனலாக சொல்லலாம் ஆனால் பைடன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா எங்க ட்ரம்ப் வந்து ஒரு டம்ப்புங்க ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹிஸ்ட்ரியே தெரியாத ஒரு ஆள் ரஷ்யாவுடைய டிக்டர் ரஷ்யாவுடைய சர்வதிகாரிக்கு ரஷ்யா ஜெயிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறாரு அமெரிக்கா தோக்கணும்னு சொல்கிறாள்ல என்ன நம்ம நாட்டுக்கே எதிராக செயல்படுறாருல என்ன ஒரு ஆள் அப்படின்ற அளவுக்கு வந்து பயன் இன்னைக்கு வெறிப்பிடித்த வேங்கியாக பேசியிருக்கிறாரு நெதர்லாண்டு நெதர்லேண்டு என்ன பண்ணியிருக்காங்க உக்ரைனுக்கான அதிநவீன ட்ரோனு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க சேம் நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய கோர்ட்டு தான் சமீபத்தில் இஸ்ரேலுக்கான இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த பேர் பார்ட்ஸை எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சது நெதர்லாந்துடைய அரசாங்கம் கூட கொஞ்சம் கொடுக்கலான்னு இருந்தாங்க ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கோர்ட் வந்து தடை விதிச்சாங்கன்ற தகவலை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் ஆனால் அமெரிக்கானுடைய செனட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில உறுப்பினர்கள் என்ன சொன்னாங்கன்னா சமீப காலமாக இஸ்ரேல் எந்தவித இனப்படுகொளையும் செய்யலை லாவை தெளிவாக மதித்து மக்களை வெளியேற்றிட்டு தான் தாக்கு நடத்துகிறாங்கன்றத விஷயத்த சொல்லியிருக்காங்க ஆனால் வரக்கூடிய வீடியோ பதிவுலாம் பார்த்தா அது மாதிரி தெரியல ரொம்ப மோசமான பதிவுகளாக தான் இருந்தது ஜப்பான் பெரிய நிதி உதவிகளை உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி எட்டு பில்லியன் ஹென்னு அமெரிக்க மதிப்பில் நூற்றி ஆறு மில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டதில் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் மக்கள் வேண்டாம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க இப்போ முப்பது பர்சன்ட் மக்கள் என்னென்னா டோட்டலாகவே ஃபாரின் ஏடிக்கு வந்து நம்ம கொடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்ஜெப்ட் பண்ணியிருக்காங்க நாலு பர்சன்ட் மட்டும் தான் இல்லை இல்லை நம்ம கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பட் பண்ணலுமே பெரிய பிரச்சனை ஸோ அடுத்து நம்ம ஒரு சில விளையாட்டு செய்திகளோடு முடிச்சிடலாம் நம்ம பிரிட்டிஷினுடைய ஆர்மி வெஹிக்கல் போலந்துக்கு சாரசாரியாக போயிட்டுருக்காங்க நேட்டோ நாடுகளோட ஒருங்கிணைந்த போர் பயிற்சிகள் ஈடுபடுவதற்காக பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு போய் குவிச்சிட்டு இருக்காங்க சமீபத்தில் இவங்களோட கொள்கைகள் என்ன அப்படின்னா ரஷ்யா மீது தாக்கல் நடத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளும் இணைந்து மிகப்பெரிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க அந்த பொய் பிரபகண்டானுடைய காரணமாக தான் ரஷ்யா எங்கள் மீது தாக்கல் நடத்திவிடும் அப்படின்ற ஒரு பொய் பிறப்புகண்டாவை பரப்பிட்டு இருக்காங்க ஓப்பனாகவே நம்ம சொல்லலாம் நம்ம நார்த் கொரியா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நார்த் கொரியானுடைய அதாவது நார்த் கொரியா தென்கொரியா தென்கொரியாவுடைய பிரசிடென்டோடைய இமெயிலை டோட்டலாக ஹேக் பண்ணிட்டாங்களாம் வட கொரியா ஹேக் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய சீக்கிரசி மெயிலெலாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்களாம் அதுக்கு தென்கொரியா கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க கிட்ட இருக்கக்கூடிய சீக்கிரசி இது வந்து ரொம்ப தப்புங்க யார்தான்லாம் ஏற்றுக்க மாட்டோம் ரொம்ப ரொம்ப தப்புன்ற ஒரு நிகழ்வு வந்து சொல்லியிருக்காங்க விளையாட்டு செயல் ஜா மிலை அர்ஜென்டினாவோட மிலை அவர்கள் அவங்க பிள்ளைகளோடு சேர்ந்து பயணங்களை பார்க்கலாம் இருந்து அர்ஜெண்டினாவுக்கு போகும்போது சாதாரண மக்களோடு மக்களாக சேர்ந்து பயணித்திருக்கிறார் இந்த மாதிரியான எளிமையான அதிப அதிபர்களை சந்திப்பது அரி அரிதிலும் அரிது என்று மக்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்கிறாங்கன்ற வீடியோ பதிவு வந்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா இன்னொரு அதிர்ச்சி தகவல்களை கொடுத்துருக்கிறாங்க சமீபத்தில் இல்லீகல் மைக்ரென்ட்ஸ் இருக்கிறாங்கல்ல சீனா வந்து மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி கொண்டிருப்பதாக அந்த வரைபடத்தில் பாருங்கள் டிசம்பர் போன ஒரு வருஷத்தில் மட்டும் இருபதாயிரம் சைனீஸ் மைக்ரன்ஸ் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே இல்லையெல்லாம் வந்திருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி வெறும் இரநூத்தம்பது பேர் தான் இருந்தாங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பேத்துக்கு மேலே வந்திருக்கிறாங்கன்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க அவடியோக்கா பகுதியில் ரஷ்யா பெரிய முன்னேற்றங்கள் அடைந்திருக்கிறது அதுக்கான வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது ஆனால் இன்னொரு பக்கம் போர்க்கப்பலை இழந்திருக்கிறாங்கன்ற தகவல் நான் உங்ககிட்ட காலையில் சொல்கிறேன் இன்றைக்கு அளவுக்கான தகவலை கவர் பண்ணிங்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமாறு സോമിച്ചല്ലാണ്ട് so വണക്കം